எழுத்தாளர் முத்துவடிவு சின்னத்தம்பி. இந்திய கிராமங்களில் சாதியின் பெயரால் ஒதுக்கி வைக்கப்பட்டோரும் பிரித்தானிய ஆட்சியாளரின் பாரபட்சமான வர்த்தக கைத்தொழில் கொள்கைகளினால் தமது வேலை வாய்ப்புகளை இழந்து வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தோரும் கடன் சுமையால் பாதிக்கப்பட்டிருந்தோருமே பல்வேறு பிரித்தானிய காலனித்துவ நாடுகளுக்கு தொழிலாளராக கொண்டு செல்லப்பட்டனர் அல்லது சுய விருப்பின் பேரில் தாமாகவே அங்கு குடிபெயர்ந்து சென்றனர். அம்மக்களிடையே காணப்பட்ட மோசமான வறுமை நிலையே அவர்களது குடிபெயர்விற்கான பிரதான உந்து சக்தியாக செயற்பட்டது என கூறின் அது மிகையாகாது. கங்காணி முறையின் கீழ் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட இவர்கள் சொந்த கிராமங்களில் தாம் பெற்றிருந்த கடன்களை அடைப்பதற்கும் பிரயாண செலவிற்குமாக கங்காணிமாரிடம் பெற்ற கடன் மூலம் கிடைத்த பணத்தை பயன்படுத்தியே இங்கு வந்து சேர்ந்ததால் மோசமான வறுமை நிலையே அவர்களது குடிபெயர்விற்கான பிரதான உந்து சக்தியாக செயற்பட்டது என கூறின் அது மிகையாகாது. கடனாளிகளாகவே அவர்கள் இலங்கையில் தமது வாழ்க்கையை ஆரம்பித்தனர். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இங்கு வந்து தொழில் செய்ய ஆரம்பித்த பின்னரும் கூட அவர்களது வருமானங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு போதுமானதாக இல்லாதிருந்ததால் அவர்கள் மேலும் மேலும் கடன் பெற நேரிட்டது. அத்துடன் அக்காலத்தில் நடைமுறையிலிருந்த துண்டு முறையை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட கங்காணிமார் அக்கடன்களின் அளவினை படிப்படியாக உயர்த்தி வந்ததால் அவர்களது கடன் பளு குறைவதற்கு பதிலாக தொடர்ந்தும் அதிகரித்து வந்தது. காலப்போக்கில் துண்டு முறை ஒழிக்கப்பட்டு இந்த நாட்பட்ட கடன்களும் அழிக்கப்பட்ட பின்னரே ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்றில் அவர்கள் தமது கடன் சுமையினின்றும் விடுபடக்கூடியதாக இருந்தது. இருந்தும் கூட வேதனங்கள் மிக குறைந்த மட்டத்திலேயே இருந்து வந்ததாலும் தமது அறியாமை காரணமாக தாம் பெற்ற சிறிய வருமானத்தை கூட சரியான முறையில் செலவிட தவறியதாலும் கடன் பெறுவது அவர்களிடையே நிரந்தரமான ஒரு வழக்கமாக மாறிவிட்டதோடு அவர்களை வறுமை நிலைக்கு தள்ளும் ஒரு முக்கிய காரணியாகவும் செயற்பட்டு வருகின்றது.
தகவலை வழங்குவது உங்களுடைய சமூக நல ஊடகம் டயகமா யூடியூப் சேனல்.